இன்னைக்கு நம்ம காமாக்கியா கோயிலில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க? நம்மளுடைய காமாக்கியா கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த கோயிலில் ஒவ்வொரு விதமான விசேஷங்களை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி எந்த விசேஷத்தை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, இங்கே காமாக்கியா கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணுற எல்லாருக்கும் பிரசாதமாக எதை கொடுக்குறோன்னா விபூதி குங்குமம் கொடுப்போம். அது அடுத்தது. இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அரிய வகை பிரசாதம் எது அப்படின்னா இந்த சோழி. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த சோழியை வந்து இங்கே நம்ம வர்றோம் எல்லாருக்கும் பிரசாதமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சோழியோடைய ஸ்பெஷல் என்ன, எதுக்காக இந்த சோழியை இங்கே பிரசாதமாக நம்ம கொடுக்குறோம் காமாக்கியா கோயிலில் அப்படின்னா, இந்த சோழி அப்படின்னாலுமே ஒரு எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது தான். அதனால தான் பொதுவாக இதுனா சோழி பிரசன்னம்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய எதிர்காலத்தை சொல்லும், எதிர்காலத்தை மாற்றும். இந்த சோழி ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் எப்போன்னா நீங்கள் நிறைய சோழியை பற்றின விவரங்கள்லாம் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் போக இதை வந்து ஒரு யோனி வஸ்துன்னு சொல்லுவாங்க வடநாடுகளில். இதை ஒரு யோனி வஸ்து, அதாவது ஒரு பெண் உறுப்பு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதெல்லாம் ஒரு பொதுவாகவே இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி வந்து சங்கு பூவை வந்து யோனி புஷ்பம்னு வடநாட்டில் சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் இதையும் வந்து ஒரு யோனி வஸ்துன்னு சொல்கிறாங்க. நம்ம காமாக்கியா தெய்வமும் எப்படி அப்படின்னா அது யோனி தேவி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால தான் இங்கே நம்ம எப்படி கொடுக்குறோம்னா இந்த சோழியை வர்ற எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறோம். ஏன்னா ஒருத்தருடைய எதிர்காலத்தை சொல்லக்கூடியது, யோனி வஸ்துவும் கூட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று சோழிக்கு ஒன்று பொதுவாக சொல்லுவாங்க, லக்ஷ்மி சோழி அப்படின்னு சொல்லுவாங்க, பாதாள சோழின்னு சொல்லுவாங்க. கடல்ல இருந்து இயற்கையாக உருவாகக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயத்துல இது ஒன்று. எப்படி வலம்புரி சங்கு இடம்புரி சங்குன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இந்த சோழியும் கடல்ல இருந்து உருவாகக்கூடியதான், இயற்கையாக உருவாகக்கூடியது. அதனால தான் இங்கே வர்ற எல்லாருக்குமே நம்ம இந்த சோழியை பிரசாதமாக கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் யோகம் பெருகணும், ஆயுள் ஆரோக்கியம் இருக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும், அம்பாலோடைய காமாக்கியா தேவியோடைய முழு அனுக்கிரகம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை சொல்லி தான் இங்கே காமாக்கியா தேவி கோயிலில் சோழிய பிரசாதமாக கொடுத்து வர்றோம். விபூதி குங்குமம் கொடுக்குறோம். அது போக எங்கே இருக்குது இந்த கோயில்? சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்கு. நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். உங்களுக்கு நேரமும் காலமும் கிடைக்கிறச்சு நம்ம கோயிலுக்கு வந்து காமாக்கியா தேவியோடைய தரிசனம் பெறுங்க. உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.